அனைவருக்கும் வணக்கம். பாமக போன்ற சிறிய கட்சிகள் ரஜினியின் அரசியல் ஆகியவை குறித்து பரபரப்பான கருத்துக்களை நடிகை Kasthuri வெளியிட்ட போது பெரிய அளவில் எதிர்ப்பு கிளம்பவில்லை. இந்த தைரியத்தில் திமுகவை, அதுவும் மு க ஸ்டாலினையே கலாய்த்த Kasthuri யை திமுக தொண்டர்கள் பிரித்து மேய்ந்து விட்டார்கள். அவருடைய படுக்கையறை, யார் யாரிடம் அவர் படுத்தார் என்பது உட்பட்ட திமுகவினர் அவருடைய ட்விட்டரில் அசிங்கம் அசிங்கமாக பதிவு செய்ததால் அரண்டு போய்விட்டார் Kasthuri. மு க ஸ்டாலின் குறித்து தெரியாத்தனமாக ஒரு கருத்தை கூறிய Kushboo என்ன பாடுபட்டார் என்பதை அறியாமல் வாயை கொடுத்து வாங்கி கட்டி கொண்ட Kasthuri கடைசியில் வேறு வழி இல்லாமல் ட்விட்டரிலேயே தனது மன்னிப்பையும் தெரிவித்துக் கொண்டார். இதன் பின்னர் தான் திமுக தொண்டர்கள் சமாதானம் அடைந்தனர். இனிமேல் ஜென்மத்திற்கும் திமுகவை எந்த காரணத்தை முன்னிட்டும் விமர்சனம் செய்ய போவதில்லை என்று சபதம் எடுத்துள்ளாராம். நன்றி.